நாட்டில் கடந்த மாதம் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏர்டெல், ஜியோ உள்ளிட்ட தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களின் ரீசார்ஜ் பலன்களின் கட்டணத்தை உயர்த்தின. இது தற்போது அரசுக்கு சொந்தமான BSNL நிறுவனத்திற்கு பயனளிக்கிறது. ஏனென்றால் பிற நிறுவனங்களின் பிளான்களின் விலை தற்போது முன்பை விட அதிகம் என்பதால், BSNL நிறுவனத்தின் ரீசார்ஜ் பிளான்கள் வழங்கும் நன்மைகள் பல மொபைல் யூசர்களை கவர்ந்துள்ளது. இதற்கு சாட்சி சமீபகாலமாக BSNL சிம் விற்பனை அமோகமாக நடந்து வருவதே. இதனிடையே BSNL நிறுவனத்தை நான்கு ஜி மற்றும் ஐந்து ஜி நெட்வொர்க் பற்றிய பேச்சு நாட்டில் பரவலாக எழுந்துள்ளது. BSNL and ஐந்து ஜி வீடியோ கால் டெஸ்ட்: மத்திய அமைச்சரான ஜோதிராதித்ய சிந்தியா சமீபத்தில் BSNL and ஐந்து ஜி நெட்வொர்க்கை சோதித்து, அதை பயன்படுத்தி முதல் வீடியோ கால் ஐ வெற்றிகரமாக மேற்கொண்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், BSNL நிறுவனத்தின் ஐந்து ஜி நெட்வொர்க் திறன்களை சோதிக்க மற்றும் வெளிப்படுத்த இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும், நிறுவனத்தின் ஐந்து ஜி நெட்வொர்க் விரைவில் BSNL யூசர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து BSNL நிறுவனத்தின் ஐந்து ஜி நெட்வொர்க் திறன்களை காட்டும் வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ நிறுவனத்தின் ஐந்து ஜி நெட்வொர்க்கின் குவாலிட்டி மற்றும் கனெக்டிவிட்டியை காட்டுகிறது. மேலும் நிறுவனம் அதன் நெட்வொர்க்கை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தயாராக உள்ளது என்பதை இந்த வீடியோ வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த வீடியோவை தவிர மற்றொரு வீடியோ ஒன்றும் சோஷியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் BSNL நிறுவனத்தின் ஐந்து ஜி கார்டின் அன்பாக்சிங் காட்டப்பட்டுள்ளது. இந்த வீடியோவானது மகாராஷ்டிராவில் உள்ள BSNL அலுவலகத்தில் படமாக்கப்பட்டு இருப்பதைப் போல் தெரிகிறது மற்றும் BSNL நிறுவனத்தினுடைய ஐந்து ஜி சிம் கார்டின் விரிவான செயல் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த வீடியோ குறித்து BSNL நிறுவனம் எந்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தலையும் தெரிவிக்கவில்லை. BSNL நிறுவனத்தின் ஐந்து ஜி நெட்வொர்க் குறித்து சமீப காலமாக பல அறிக்கைகள் மற்றும் கசிந்த தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் சமீபத்திய அறிக்கை ஒன்று BSNL நிறுவனம் விரைவில் நாட்டின் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் அதன் ஐந்து ஜி நெட்வொர்க்கை சோதிக்கத் தொடங்கும் என்று கூறியுள்ளது. டெல்லியில் கன்னாட் பிளேஸ், ஐஐடி வளாகம், ஜேஎன்யூ வளாகம், சஞ்சார் பவன், ஐஐடி ஹைதராபாத், குருகிராமின் சில பகுதிகள் மற்றும் பெங்களூருவில் உள்ள அரசு நிறுவனங்களில் BSNL ஐந்து ஜி நெட்வொர்க் விரைவில் சோதிக்கப்படும் என்றும், இந்த பகுதிகளில் உள்ள யூசர்கள் சோதனையின் போது அதிவேக இன்டர்நெட் கனெக்ஷனை பெறுவார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.